Welcome back to my Kalamkavi channel. இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிட்லரோட வாழ்க்கை வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலை பற்றி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரெண்டாம் உலகப் போரோட கதாநாயகனும் வில்லரும் ஒரே ஒருவர் தான். அவர் யாரும் இல்லை, ஹிட்லர் தான். ஸோ முதல் உலகப் போரின் பொழுது ஜெர்மனியோட படையில் இராணுவ வீரராக இருந்த ஹிட்லர் தான் ரெண்டாம் உலகப் போரின் பொழுது ஜெர்மனியோட சர்வதிகாரியாக விளங்குறார். அவரை பேரை கேட்டாலே உலகமே நடுங்கும். ஸோ ரெண்டாம் உலகப் போர் மூழ்வதற்கும் அதன் மூலம் அஞ்சு கோடி பேருக்கு மேலே சாவதற்கும் காரணமாக இருந்த ஹிட்லரோட வாழ்க்கை வரலாறு பல திருப்பங்களும் திடுக்கிட சம்பவங்களும் நிறைந்தது. ஹிட்லர் வட ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய பிரணாவ் அப்படிங்கக்கூடிய ஊரில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது ஏப்ரல் இருபதுல பிறக்கிறார். இவருடைய தந்தையோட பேர் வந்து அலாய்ஸ் ஷிக்கிள் கிராப்பர் ஹிட்லர் அப்படிங்கிறதான் இவரோட தந்தையோட பேர். இவர் தந்தை வந்து ஒரு சுங்க இலாக்கா அதிகாரியாக விளங்குறார். ஸோ இவருக்கு மூன்று மனைவிகள் இருக்காங்க. மூன்றாவது மனைவி கிளாராவோட நான்காவது மகன் தான் ஹிட்லர். ஹிட்லர் பிறந்ததுலேருந்து ஹிட்லர் வந்து ஒரு நோஞ்சானதாக இருக்கார். அடிக்கடி காய்ச்சல் வரும். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் இவர் வந்து உடம்பு தேறுது. ஸோ இவர் எப்போ பார்த்தாலும் உங்கள் அப்பாவை பார்த்தா கண்டிப்பாக இருப்பார். அதனால் இவரை பார்த்தா ரொம்ப பயப்படுவார். தந்தை வந்து சுங்க அதிகாரியாக பணியாற்றுறதுனால அடிக்கடி வெளியூர் சென்றுக்கிட்டே இருப்பார். ஸோ அதனால் ஹிட்லருக்கு வந்து அம்மாவிட்ட எப்பவுமே செல்லம். எப்பவுமே பசங்களுக்கு வந்துட்டு அப்பா கிட்ட இருக்க ஒரு செல்லத்தை விட அம்மா கிட்ட ரொம்ப செல்லம் இருக்கும். ஸோ அதே மாதிரி ஹிட்லருக்கும் அவங்க அம்மா ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்குறாங்க. ஸோ தாய் மீது அதிக பக்தியும் பாசமும் கொண்டவராக ஹிட்லர் இருக்கார். பள்ளியில் படிக்கும்பொழுது ஹிட்லர் வந்து தன்னோட வகுப்பில் முதல் மாணவராக இருக்கிறார். ஸோ அலாய்ஸ் ஹிட்லரையும் அரசு பணியில் சேர்க்க அவரோட அப்பா விருப்பப்படுறாரு. ஆனால் ஹிட்லரோட விருப்பம் என்னன்னா தன்னோட ஓவியராக இருக்கணும் அப்படிங்கிறத அவரோட விருப்பமாக இருந்திருக்கு. நம்ம ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒவ்வொரு திறமைகளும் இருக்கும். ஒருத்தவங்க நல்லா பேசுவாங்க, ஒருத்தவங்க நல்லா பாடுவாங்க, இன்னொருத்தவங்க நல்லா டிராயிங் வரைவோம். ஸோ இப்படி எல்லார்ட்டையுமே ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். அதே மாதிரி ஹிட்லருக்கு வந்து நல்லா படம் வரையக்கூடிய திறமை இருக்குது. ஸோ ஹிட்லர் வந்து படிப்பில் ஆர்வம் குறைஞ்சு தான் இருக்கார். ஸோ படம் வரைகிறதுல ஆர்வம் ஏற்படுது. விரைவிலேயே அழகாக படங்களை வரைகிறதையும் இவர் ஆற்றல் பெறுறாரு. ஸோ மாணவ பருவத்திலேயே நிறைய நாவல்களையும் இவர் ப படிக்கிறாரு. ஸோ போர்கள் பற்றிய கதைகள் அப்படின்னா இவருக்கு ரொம்ப இஷ்டமாக. குடிப்பழக்கம் கொண்டவராக ஹிட்லரோட தந்தை இருக்கிறாரு. ஸோ ஹிட்லரோட தாயை போதையில் ஏசுறது ஹிட்லருக்கு அவர் மேலே வெறுப்பு அதிகரிக்குது. நிதானமாக இருந்தாலும் குடும்பத்தினை அடிமையாக நடத்துகிறார். ஸோ ஹிட்லரையும் வீட்டில் இருக்கக்கூடிய நாயையும் ஒரே மாதிரி தான் அவரோட அப்பா ட்ரீட் பண்ணுறார். அடால்ஃப் அப்படிங்கக்கூடிய பேரை சொல்லி ஹிட்லரை கூப்பிடவே மாட்டாராம். அலோயிஸ் அப்படிங்கக்கூடிய விசில் அடித்து ஊதி வந்து ஹிட்லர் வந்து ஓடி வந்து அட்டென்ஷனில் நிற்கணும். அப்படி தான் அவர் அப்பா என்ன பண்ணுறாருன்னா ஹிட்லரை வளர்க்குறாரு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் ஹிட்லரோட தந்தை இறக்குறாரு. தந்தையோட கண்டிப்பு இல்லாமல் வளர்ந்த ஹிட்லர் நாளுக்கு நாள் மாடர்னாக மாறுறாரு. மாணவர்களோட என்ன பண்ணுறது, சண்டை போடுறது, அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களோட மோதுறாரு. தன்னோட பதினேழாவது வயதில் பள்ளி இறுதி தேர்வில் தேர்றாரு. ஹிட்லர் வந்து தன்னோட பதினேழாவது வயதில் பள்ளி இறுதி தேர்வில் தேர்றாரு. ஹிட்லர் வந்து அதுக்கான கொடுத்த சர்டிஃபிகேட்டை வாங்கிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டு ட்ரிங்க்ஸு சிகரெட் இப்படி ஊதுறாரு. ஸோ இதை பார்த்து அவங்க ஆசிரியர் என்ன பண்ணாங்கன்னா அவரை கூப்பிட்டு கண்டித்து இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹிட்லர் என்ன பண்ணாருன்னா தன்னோட வாழ்நாளில் இதை தொடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சபதத்தையும் செய்கிறார்.
மாதம் மாதம் அவங்க அப்பாவோட பென்ஷன் வந்துக்கிட்டு இருக்கு. அதில் தான் குடும்பமே ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ தன்னோட பதினெட்டாவது வயதில் அம்மாட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு நான் ஓவியராக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரியாவோட தலைநகராக இருக்க வியன்னாவுக்கு சொல்கிறாங்க. ஆனால் சித்தாந்தத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிற்காலத்தில் ஜெர்மனியோட வரலாற்று புத்தகங்களை வந்து புதியது ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கணும் அப்படின்னு தான் ஹிட்லர் வந்து தாயை பிறந்ததாக சொல்லப்படுது. ஆனால் உண்மையிலேயே அவர் வந்து வியன்னாவில் இருக்கக்கூடிய ஆர்ட் அகாடமியில் சேர்றதுக்காக தன்னோட தாயை பிரிகிறாரு. ஆனால் அதற்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் இவர் ஃபெயிலியர் ஆகிறார். நெக்ஸ்ட் இயர் எக்ஸாம் எழுதுறதுக்காக போகிறாரு. ஆனால் அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கே அவருக்கு அனுமதியே கிடைக்கல. ஸோ அதே இயரில் தான் அவங்க அம்மாவும் இறக்குறாங்க. பல சாதனையாளர்கள் வந்து தோல்விக்கு தான் மிகப்பெரிய சாதனையாளர் கூட இளமை காலத்தை நிரப்பும். ஸோ இவருக்கும் பல தோல்விகள் நடந்திருக்கு. தாயோட சேமிப்பும் ஒரு வீடும் ஹிட்லருக்கு வந்து சேருது. ஸோ மாணவராக இல்லாமல் இருந்தால் உதவி பணம் அவருக்கு கிடைக்காது. அதனால் ஒரு போலி சர்டிஃபிகேட்டை இவர் வந்து தயார் பண்ணுறாரு. தொடர்ந்து பணம் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதில் தான் ஹிட்லரோட கில்லாடித்தனமே இங்கே தான் வெளிப்படுது முதன் முதலாக. அதுக்கப்புறம் ஹிட்லர் வந்து ஓவிய அட்டைகளை தயாரித்து பிழைப்பு நடத்துகிறாரு. இரவில் கூட மண்ணெண்ணெய் விளக்க வச்சு அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஓவியங்களை வரைகிறார். சில மாடல் அழகிகளை வச்சும் ஹிட்லர் வரைந்த படங்கள் நல்ல விலைக்கு போகுது. அதனால் அதனால் என்ன பண்ணுறாருன்னா ஹிட்லர் சந் தனக்கு சொந்தமாக ஒரு ஓவிய கூடத்தையும் அமைக்கிறார். இந்த சமயத்தில் சிந்தியா அப்படிங்கக்கூடிய பெண்ணை வந்து காதலிக்கிறாரு. காதல் தோல்வியும் அடைகிறார். இந்த காலகட்டத்தில் ஹிட்லர் வந்து நாடோடியாக திரிகிறாரு. தெருவோர டீ கடைகளில் நாளிதழ்களை ஒரு வரி விடாமல் என்ன பண்ணுறாங்கன்னா படிக்கக்கூடிய பழக்கம் தோன்றுது. இவருக்கு வந்து அரசியலில் ஈடுபாடும் இருக்குது. ஸோ அப்போது வந்து தான் வரைஞ்ச ஓவியங்களை விற்று காலத்தை ஓட்டுறார். பணம் ஃபுல்லாக கரையுது. ஸோ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஜெர்மனிக்கு வராரு. வாழ்வில் ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஹீரோ ஆகணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் தோன்றுது. ஓவியராக தான் முடியலை, அப்படி இல்லாட்டி ஜெர்மனி இராணுவத்தில் ச சேரலாம் அப்படின்னு ஜெர்மனி இராணுவத்தில் சேரார். அப்போ தான் அவருக்கு வயது இருபத்தஞ்சி ஆகுது. முதல் உலகப் போர் தொடங்குற சமயம்தான் அது. ஸோ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை முதல் உலகப் போரோட ஜெர்மனி இராணுவத்தில் சேர்ந்து ஒரு பணியாற்றுறாரு. அடிமைத்தனமான குழந்தை பருவத்தை தாண்டி ஓவியராகக்கூடிய முயற்சியிலையும் தோல்வியுற்று நாடோடியாக திரிஞ்சு ஹிட்லர் வந்து முதல் உலகப் போரோட சமயத்தில் இராணுவத்தில் சோல்ஜராக சேர்றார். அங்கே அவருக்கு வந்து ரன்னர் அப்படிங்கக்கூடிய பணி தரப்படுது. இது ரன்னர் அப்படின்னா முன்னணியில் போரிடக்கூடிய வீரர்களுக்கு வந்து தகவல்களையும் கட்டளைகளையும் சுமந்து தருவது தான் இவரோட பணியாக இருந்திருக்கு. ஸோ துப்பாக்கி குண்டுகள் பொழிய வெடிகுண்டுகள் போர்க்களத்தில் தன்னோட வீரத்தை வெளிக்காட்டுறது தான் சமயம் சொல்லி ஹிட்லர் வந்து ஒரு வெறி பிடித்தது போல ஓராரு. ஆச்சரியம் என்னன்னா ஒரு குண்டு கூட அவர் மேலே படலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அவரோட துணிவையும் கடமையும் உணர்ந்து பாராட்டி இராணுவம் அவருக்கு வந்து அயன் கிராஸ் அப்படிங்கக்கூடிய பதக்கத்தையும் கௌரவத்தையும் வழங்குது. ஆனால் உலகப்போரோட இறுதியில் எதிரிகள் நல்ல வீசப்பட்ட அந்த மஸ்டர் வாயு வீசப்பட்டதுனால ஹிட்லரோட கண்ணு தற்காலிகமாக பாதிக்கப்படுது. நுரையீரலும் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறார். அந்த சமயத்தில் ஜெர்மனி வந்து முதல் உலகப் போரில் சரணடையுது. மருத்துவமனையில் இருந்த ஹிட்லர் துரோகம் இது அப்படின்னு சொல்லி ரொம்ப கத்துறாரு. ஸோ கம்யூனிஸ்டுகளும் யூதர்களும் ஜெர்மனியோட தோல்விக்கு ரகசியமாக வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவர் கத்துறாரு. அவர்களை அழிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. தன்னோட மனதில் அவர்கள் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பை முதன் முறையாக அவர் ஃபர்ஸ்ட் டைம் அப்போ தான் அவர் வந்து வெளிப்படுத்துறாரு.
மருத்துவமனையிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வராரு. ஸோ அந்த சமயத்தில் அவர் வந்துட்டு புதிதாக தொடங்கப்பட்டிருந்த தேசிய சோசியலிஸ்ட் ஜெர்மன் தொழிலாளர் கட்சியோட உறுப்பினராக சேர்றாரு. அப்போ அந்த கட்சியோட உறுப்பினர் நிறையா பேர் இல்லை, வெறும் நூறு பேர் தான் இருக்காங்க. அந்த கட்சியில் ஜெர்மனியோட மொழியோட சுருக்கமாக நாசி அப்படிங்கிறது. இதுதான் உலக சரித்திரத்தோட சக்தி வாய்ந்த இரு எழுத்தாக பின்னணியாக பின்னாடியில் மாறுது. ஸோ மாலை நேரங்களில் யார் வீட்டு மாடியிலையாவது அவங்க கூடி அரசை வந்து திட்டி தீர்ப்பது தான் அந்த கட்சியோட பொழுதுபோக்காக இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியில் அந்த கட்சியோட முதல் கூட்டம் நடக்குது. ஹிட்லர் வந்து தன்னோட முதல் உரையை அப்போ தான் நடத்துகிறாரு. ஸோ உணர்ச்சி பிளம்பா, உடல் நடுங்க, கண் கலங்க, ஆவேச பெருக்கா அவர் பேசுகிறார். ஸோ மொத்த மக்கள் கூட்டமே உணர்ச்சி வசப்பட்டு ஆரவாரம் செய்யுது. அன்னைக்கு தான் அவரோட பெருங்கூட்டத்தை முழுமையாக அவர் ஆக்கிரமிக்கிறார். ஸோ இளம் தலைவர் அப்படிங்கக்கூடியது ஹிட்லர் வந்து அந்த சக்தியை வந்து அவர் உணர்றாரு. அடுத்த ஒன் இயருக்கு அப்புறம் அவரோட பேச்சை கேட்க பல்லாயிரக்கணக்கானவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா திரட்டுறாங்க. உலகில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஜெர்மனியர்கள் அப்படிங்கக்கூடிய பெருமிதத்தை அவர்களிடம் விதைக்கிறார் ஹிட்லர். சொஸ்திகா அப்படிங்கக்கூடிய சின்னத்தை கட்சியோட சின்னமாக பயன்படுத்துகிறார். அரசோட நிர்வாக திறமையின்மையால் தான் நாட்டில் வறுமையும் வேலை திண்டாட்டமும் பெருகிவிட்டதா அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தையும் பண்ணுறாரு. அரசாங்கத்திற்கு எதிராக மக்களை தூண்டி விடுறார். ஆட்சியை கைப்பற்ற முயல்றார். ஆனால் அந்த க முயற்சி வந்து தோல்வியில் முடியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அரசாங்கத்தை வந்து கவிழ்க்க முயற்சி செய்து தான் ஹிட்லரை அவரது ச கூட இருக்கிறவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா சிறையில் அடைக்கிறாங்க ஜெர்மன் அரசு. ஹிட்லருக்கு வந்துட்டு ஐந்தாண்டு சிறை தண்டனை விதிக்கப்படுது. ஆனால் அது வருஷ அதுக்கப்புறம் ஒரு வருஷ தண்டனையாக குறைக்கப்படுது. முதல் பொதுக்கூட்டம் நடத்தி மூன்று ஆண்டுகளையே ஒரு கட்சி ஆளக்கூடிய அரசையே பயமுறுத்தக்கூடிய அளவிற்கு உயர்ந்தது ஹிட்லரால தான் அப்படிங்கக்கூடியது மிகையே கிடையாதான். சித்தாந்தம் இல்லாத தனது கட்சிக்கு வந்து ஹிட்லர் சித்தாந்தத்தை உருவாக்கியதே அப்போதானா. ஸோ அந்த ஹிட்லர் வந்து சிறையில் இருக்கும் பொழுது எனது போராட்டம், அதாவது மெயின் காம் அப்படிங்கக்கூடிய நூலை எழுதுறாரு. இது வந்து உலக புகழ்பெற்ற ஒரு நூல் தான். ஸோ இனம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை மூலத்தனமாக பயன்படுத்த தொடங்கியதும் அப்போதான். அந்த புத்தகத்தில் உலக வழி நடத்தக்கூடிய தகுதி உடையவர்கள் ஜெர்மனியர்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி முழங்குறாரு ஹிட்லர். யூதர்களையும் கம்யூனிஸ்டுகளையும் ரொம்ப ரொம்ப கேவலமாக அந்த புத்தகத்தில் சொல்கிறார். யூதர்கள் ரஷ்யர்கள் வந்து மனநிலை ச பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லியும், அது மட்டும் இல்லாமல் இல்லாத ஒரு புது யுகத்தை வந்து உருவாக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆபத்தான கருத்தை கொண்டவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த சமயத்தில் தான் இந்தியா வந்து பிரிட்டனோட காலனிதிக்கத்தில் அடிமையாக உட்பட்டு இருந்துச்சு. ஸோ ஹிட்லர் வந்து தனது புத்தகத்தில் வந்து ரஷ்யா ஜெர்மனியோட இந்தியாவாக இருக்கணும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் நடந்த தேர்தலில் ஹிட்லர் கட்சி தோல்வியடையுது. அதனால் ஹிட்லர் சோர்ந்து போயில்லை. தன்னுடைய கட்சியோட பெயரை நாசிச கட்சி அப்படின்னு மாற்றி நாடு முழுவதும் தீவிரவாதத்தில் ஈடுபடுறார். அரசாங்கத்திற்கு எதிராக மக்களை புரட்சிக்கு வழிவகை செய்கிறார்.
ஹிட்லரோட பேச்சாற்றல்னால கட்சி வந்து விக வியக்கத்தக்க வேகத்தில் வளருது. அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி தேர்தலில் ஹிண்டன்பர்க் அப்படிங்கக்கூடிய மூத்த தலைவருக்கு எதிராக போட்டியிட்டு தோற்கிறார். ஆனால் ஹிண்டன்பர்க் கட்சியினருக்கு ஆட்சி அமைக்க நாசிச கட்சி ஆதரவு தேவைப்படுது. அதனால் கூட்டணியில் அரசியலில் ஹிட்லருக்கு வந்து சான்சலர் அப்படிங்கக்கூடிய பதவி கிடைக்குது. அதிபருக்கு அடுத்த அதிகாரம் கொண்ட பதவி தான் இந்த சான்சலர் அப்படிங்கிறது. ஆனால் ஹிட்லருக்கு இருந்த பயத்தோட காரணமாக அதிகாரங்கள் குறைக்கப்பட்டு தரப்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த சமயத்தில் பார்லிமன்றத்தில் கட்டணம் கொளுத்தப்படுது. ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஹிண்டன்பர்க் மக்கள் போராட்டத்தில் அடிபடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் ஜனவரி முப்பதாம் தேதி ஹிட்லரோட அழைச்சு பிரதமராக நியமிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிஸ்டுகளுக்கே இதற்கு காரணம் அப்படின்னு முழங்கி அவர்களை அடக்க அதிகாரங்களை பெற்றுக்கொண்டார். இதுக்கப்புறம் ஹிட்லருக்கு வந்து ஒவ்வொரு வெற்றிகளாக கிடைக்கிது. அதே சமயத்தில் பிரதமராக இருந்த சமயத்தில் ஒரு வருஷத்துலேயே ஹிண்டன்பர்க் என்ன பண்ணுறாருன்னா இறக்குறார். ஸோ ஜனாதிபதி பதவியும் இவருக்கே வந்துடுது. ஸோ எதிர்ப்பாளர்களை எல்லாம் ஒழிச்சிட்டு ஜெர்மனியோட சர்வாதிகாரியாக ஹிட்லர் ஆகிறார். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.